வணக்கம் நண்பர்களே. இன்று நான் பேசப் போகும் விஷயம் மிக முக்கியமானது. அது என்னவென்றால், குறிக்கோளுடன் வாழ்வதன் முக்கியத்துவம். நாம் அனைவரும் தவறுகளைச் செய்யலாம், ஆனால் அவற்றிலிருந்து கற்றுக்கொள்வது முக்கியம். நன்றாக கவனித்துப் பார்த்தால், ஏதேனும் ஒரு குறிக்கோளுடன் தங்கள் செயல்களை செய்பவர்கள் மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதை விரும்ப மாட்டார்கள். உதாரணமாக, பள்ளியில் முதல் மதிப்பெண் வாங்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் படிக்கும் மாணவன் வீடியோ கேம் விளையாட ஆர்வம் காட்ட மாட்டான். வயலில் நல்ல மகசூல் எடுக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் உழைக்கும் விவசாயி பசியை கூட மறந்திருப்பார். தென்கச்சி சுவாமிநாதன் இதை குறித்து ஒரு கதையுடன் அருமையாக விளக்கி சொல்லியிருந்தார். அந்த பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் பள்ளிக்குச் செல்லும் வழியில் ஒரு ஆசிரமம் சுற்றிலும் பழுத்து தொங்கும் பல வகையான பழ மரங்களுடன் இருந்தது. காலையில் அந்த வழியாக பள்ளிக்குச் செல்லும் மாணவர்கள் மாலையில் அந்த வழியாகத்தான் வீட்டுக்கு திரும்பி வருவார்கள். திரும்பி வரும்போது அந்த மரங்களில் பழுத்து தொங்கும் பழங்களை பறித்தும், கல்லால் அடித்தும், இலைகளை கிள்ளி எறிந்தும் கலாட்டா செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இதை தினமும் கவனித்து வந்த சாமியாருக்கு ஒரு சந்தேகம். இதே மாணவர்கள் காலையில் பள்ளிக்கு செல்லும்போது எந்த கலாட்டாவும் குறும்புத்தனமும் செய்வதில்லை. ஆனால் பள்ளியில் இருந்து திரும்பி வரும்போது மட்டும் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள்? என்ன காரணம்? அவர்களிடமே கேட்கலாம் என்று முடிவு செய்தார். மாலையில் திரும்பி வந்த ஒரு மாணவனிடம் இதைப் பற்றி கேட்டார். அதற்கு அவன் சொன்னான், ஐயா, நாங்கள் பள்ளிக்கு போகும்போது சரியான நேரத்திற்கு பள்ளிக்கு போய் சேர வேண்டும், பாடத்தை படிக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் செல்கிறோம். ஆகையால் வேறு எந்த எண்ணமும் எங்களுக்கு தோன்றுவதில்லை. ஆனால் திரும்பி வரும்போது எந்த குறிக்கோளுடனும் நாங்கள் வருவதில்லை. அதனால் இது போன்ற கலாட்டாவும் குறும்புத்தனமும் செய்யும் எண்ணம் தோன்றுகிறது என்றனர். அதைக் கேட்டு ஆசிரமத்தை நோக்கி சென்ற சாமியாருக்கு சுவாமி விவேகானந்தர் சொன்ன கருத்து ஒன்று நினைவுக்கு வந்தது. குறிக்கோளுடன் மனிதன் வாழ வேண்டும். இது எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் நினைக்க வேண்டும். குறிக்கோளுடன் வாழும் மனிதர்கள் சந்தர்ப்பவசத்தால் தவறு செய்தாலும் தங்களை திருத்திக் கொள்ள முடியும். ஆனால் குறிக்கோளும் லட்சியமும் இல்லாமல் வாழ்வது தவறுகளை அடிக்கடி செய்யும் வழியை உருவாக்கும். நாம் அனைவரும் ஒரு குறிக்கோளை மனதில் நிறுத்தி வாழ வேண்டும். அது எதுவாக இருந்தாலும் அது நமது வாழ்க்கையை வளமாக மாற்றும். குறிக்கோள் இல்லாமல் வாழ்வது ஒரு கப்பலுக்கு திசை தெரியாமல் செல்லுவது போல. எனவே நாம் எதையாவது நோக்கமாக கொண்டு அந்த நோக்கத்தை அடைய முயற்சிக்க வேண்டும்.
இதுவே நமது வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். தயவுசெய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து உங்கள் கருத்துக்களை காமெண்ட் இல் பகிருங்கள். அடுத்த பார்வையில் சந்திக்கலாம். உடனே சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்யவும்.